தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebration begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
ஸோ இந்த கேள்வி உங்ககிட்ட தான் கேட்கணும் சார். ஏன்னா மாஸ்டர் ஆஃப் ஹியூமர் அப்படிங்கும்போது ஹியூமரை வந்து டீச் பண்ண முடியுமா?
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், என்னைக்காரும் மயில் போய் பிரபுதேவாட்ட கேட்டுதா, எனக்கு தயவுசெய்து டான்ஸ் ஆட சொல்லுங்க, கற்றுக் கொடுங்க, மழை வரைச்சே தான் நான் ஆடுவேன்றாங்க, நார்மல்லையும் நான் ஆடணும்னு கேட்டுதா? எல்லாம் வருது இல்லை. குழந்தை எப்படி அழுது பிறந்த உடனே டிவி சீரியல் பார்த்துட்டு அழுதா? இல்லையே, அது அழுது அவ்வளோதான். அப்புறம் ஒரு நாள் சிரிக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே மைண்டை பிளாக் பண்ணிடுறோம், வராது வராதுன்ட்டு. ஆனால் என்ன சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கன்ற. வாழ்க்கையில் இப்படி கண்ணாடி கைட்டு சொல்லுவாங்க, நகைச்சுவைன்றது எவ்வளோ முக்கியம் வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு அது அதோட அடுத்த ஸ்டெப் போக மாட்டாங்க. ஜட்ஜஸ்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முதல் ஹாஃப் ரொம்ப நல்லா பண்ணீங்க, பட் அந்த இன்னும் கொஞ்சம் நீங்கள் அப்படின்னு வாங்களே தவிர நீங்கள் என்ன பண்ணால் நல்ல ஹியூமர்ஸாக ஆகலான்றது யாரும் சொல்ல தரல. ரியல் லைஃப்பில் நிறைய ஹியூமர் இருக்குது. உங்களை சீரியஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதை மீறி நீங்கள் ஹியூமரை வச்சுருந்தீங்கன்னா அவங்கள மொக்கையாக்கலான்ற. எனக்கு ரியல் லைஃப்பில் நான் சிரிக்கவே வேணாம், யாராவது வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் அடிப்பாங்க. அன்றைக்கி சிஎஸ்கே தோற்றுருக்கும் முந்தின நாள், இல்லை இந்தியா பேடாக ஆடின்னு இருக்கும், நான் சாப்பிட்டுன்னு இருப்பேன், பின்னாலும் ஒருத்தன் முதுகில் வந்து அடிப்பான் பொட்டுன்னு. நீ பார்த்தா இல்லை என்ன ஆடுறாங்க அவங்களாம், வீட்டுக்கு போக சொல்லுங்க. யார் என்ன ஆடுறாங்கன்னா பரதநாட்டியமா என்னத்தை பேசுகிற நீ, உனக்கு புரியுதா நீ என்ன பேசுகிறேன்னு? இந்தியா சரியா ஆடலையும், சிஎஸ்கே சரியா ஆடலையும், எல்லாரும் வீட்டுக்கு போகணுமா? அது என்கிட்ட சொல்கிற, அவங்ககிட்ட போய் சொல்லு. அப்போ திடீர்னு மேட்ச்சுக்கு ஃபோன் பண்ணி என்ன இப்படி ஆடுறாங்க சார், இங்கே ரிமோட் கண்ட்ரோலில் அவங்க பேட்டிங் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது சார், நீங்கள் பார்க்குற அதே மாதிரி டிவியில் நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது கோச்சுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சொதப்பினார்னா பிளேயர் சொதப்புவாங்க, தெரியாது. அது மாதிரி எல்லாரும் பர்சனல். நான் ஆஃபீஸை போல் மூட் அவுட், சிஎஸ்கே தான் நான் போகிறல 2 டேஸ். யாருக்கு லாஸு? நாளைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தோனி யார் டோலோ 650 அனுப்புவார். என் குரூப்லேயே ஒரு 40-45 கேரக்டர்ஸ் இருக்குது ஸ்டாண்டப் காமெடியில் சொல்லுவேன். ஒரு கேரக்டர் வந்து கோயாங்கோப்புன்னு ஒரு கேரக்டர், கோயாங்கோப்பு.
கோயாங்கோப்பு.
ஏன்னா அசட்டு கேள்வி, நம்ம எக்ஸ் ஜோக்குன்னா சொல்லுவோம்.
ஓகே. ஆ.
அது மாதிரி கேட்குற கேள்வி பார்த்து நமக்கு இரிட்டேட் ஆகும். மேரேஜை பற்றி பேசியிருப்போம், அங்கேயே வர வேண்டியது. என்ன பேசிட்டு இருக்கீங்க? இல்லை லவ் மேரேஜ், இவங்க அப்பா லவ் மேரேஜ், அம்மா அப்படின்வான். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்க்குறது. ஏன்னா அப்பான்னு சொல்கிறேன் அம்மான்ற. தோசை திருப்பி கேரக்டர்னு ஒன்று இருக்குது. உங்களால் அந்த மாதிரி ஆளுங்களை டேக்கிலே பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் மாற்றி பேசினே இருப்பாங்க. ஒருத்தர் அப்படி சோகமாக உட்காந்தாரு, போயிட்டு என்ன சார் அப்புறம் என்ன டே வச்சுன்னு மூஞ்சிய என்ன டம்ம மூட விட்டா என்ன, காரு புதுசு வாங்கினேன், கரெக்டாக மரம் அது மேலே விழுந்துருச்சு. ஓ அப்படியா, ஐயோ ஐயோலாம் இல்லை, இன்சூரன்ஸ் இருக்குது. ஓ இன்சூரன்ஸ் இருக்கா? இருக்கு, இன்சூரன்ஸ் பணம் வரணுமே. ஐயோ அது கஷ்டம் இல்லை. என்ன கஷ்டம்? ஆள் தெரிஞ்சால் வந்துட போகிறது. ஓ ஆள் தெரியுமா? ஆள் தெரிஞ்சால் நீங்கள் வாங்கிடுவீங்களா? அப்போது நம்மளே இல்லை. ஐயோ நாளைக்கே இந்த ஹியூமர்னால என்ன ஆகுது, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, வேறு வேறு டேபிளில் எல்லா டேபிளும் ஆக்கிபைடு, உங்களுக்கு எந்த டேபிளில் உட்காருதுன்னு தெரிலன்னா நீங்கள் இந்த இதெல்லாம் மைண்டில் போச்சுன்னா உங்கள் முகத்தை வச்சே கண்டுபிடிப்பீங்க. ஏய் வேணாம், இது தோசையை கடிக்கிறதை பார்த்தாலே எரிச்சு துப்பும் போல இருக்கு நம்ம மேலே, இந்த ஆள் பதிலே பேச மாட்டான் போல இருக்குது, இந்த டேபிள் கொஞ்சம் பரவாயில்ல கலகலப்பு. ஸோ இவ்வளோ சைக்காலஜி இன்வால்வ்டாக இருக்குது ஹியூமரில் டே டு டே லைஃப்பை பார்த்துனே இருந்தீங்கன்னா.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். பொதுவாகவே வந்து நடிப்புல வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி மிரட்டுவாங்கப்பா நடிப்புல அப்படின்னு. ஆனா பல வருடங்களாக சிரிப்புல மிரட்ட முடியுமா அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? சிரிப்பு அரக்கன் bosskey சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அரக்கன்.
<laughs> சார், நம்ம அந்த Galattaவோட இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பார்வையே மாறி இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா, bosskey சார்னா எங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் கலகலப்பா அந்த சிரிப்பு தான் அப்படின்றது. இப்போ அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் வந்து என்னடா இப்படி ஒரு பக்கம் இருக்கே அவருக்கு அப்படிங்கும்போது அவரு நல்லவரா இல்ல கெட்டவரான்ற மாதிரி அந்த வியூவே மாறி இருக்கே சார், அது எப்படி பாக்குறீங்க?
நல்லவரா கெட்டவரா நீங்கள் நாயகன் டைலாக் சொல்கிறீங்க. இவர் உண்மையிலேயே சீரியஸ் டைப்பா இல்லை சிரிக்கிற டைப்பான்றது இப்போ வந்திருக்கு. எல்லாருக்குமே சொல்லுவேன், ஜோக் ஏதாவது எழுதணுன்னா கூட நம்ம சீரியஸாக யோசிச்சு தான் எழுதணும். நான் என்ன சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்கன்னு நான் ஒன்று யோசிக்கணும் இல்லை. நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஐயோ ஒன்றுவீங்க, முகம் சீரியஸ் ஆகிடும். இப்போ நான் என்ன சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்கன்னு கேரண்டியே கிடையாது. ஸோ இது நானும் கிரேசி மூணு மணிக்கணக்கில் பேசுவோம். அவர் சொல்லுவார், கஷ்டப்பட்டு இதிகாசத்துலேருந்து ஒரு லைன் நான் கோட் பண்ணியிருப்பேன், மூணு சாவு வீட்டுக்கு வந்த மாதிரி உட்காந்துருப்பானுங்க, ஹச்சுன்னு தும்மு விழுந்து வந்து சிரிப்பானுங்க, இதை எப்படி நான் தும்முறதே எழுத முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி சிரிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப சீரியஸாக யோசிக்கணும். நான் பேசிக்காக சீரியஸாக யோசிக்கிற ஆள் தான். பட் இப்போ நிறைய ட்ராஜடிஸ்லாம் வந்ததுனால சீரியஸாகவும் பேச வேண்டியிருந்தது. அதனால தான் ஸ்டாண்டப் காமெடியில் வந்து எவ்ரி 5 மினிட்ஸ் ஆஃப் ஹியூமருக்கு சும்மா ஒரு 1 மினிட் ஃபிலாசபி சொல்லிகிட்டே வரும் பேலன்ஸ்டாக. பட் எனக்கு இந்த இன்டர்வியூடைய பர்பஸ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறைய சிரிக்கணும், கண்டினியூஸாக இது சிரிப்பாகவே இருக்கணும் அது. ஸோ இதில் சீரியஸ்னஸே வேணாம் அதில். ஸோ இதை பார்த்தப்புறம் இது இன்னொரு சைடு, ஓஹோ இப்படி இருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றது தான் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் ஐ வாலண்டியர், இப்படி தான் பண்ணணும், நம்ம ஹியூமரஸாக தான் பண்ணணும்.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது சார், நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணியிருப்பீங்க. மறக்க முடியாத இன்சிடென்ட் அப்படின்றது இருக்கா? நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல ஏதாவது நடந்திருக்கலாம்.
ஹியூமரே வந்து உங்களுக்கு வந்து எப்படி டஃப்பாக இருக்கணும் லைஃப்லன்னு சொல்லிக் கொடுக்குறது ஒன்று இருக்குது.
ஆ.
ஒரு கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட்டை கூப்பிட்டாங்க. நான் ஸ்பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி, என்னோடய டாக் ஷோ நான் அட்ரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் ஆங்கிலோ இண்டியன் கிட்டார் ஸ்டைலாக வாசினே இருந்தார். சில பேர் பார்த்துருந்தாங்க. வெளியில் 10 10 பேர் எல்லோரும் கையில் கிளாஸோட ஃபுல் மும்முரமாக ஏதோ பேசியிருக்காங்க, ஃபுல் கிளாஸ் எல்லோரும் கையில். சரி, நான் என்ன நினச்சேன், இப்போ நான் உள்ளே போயிட்டேன்னா இவங்கெல்லாம் வருவாங்கன்னு நினச்சேன். Next we have Bosskey stand up comedy அப்படின்னு போயிட்டு நேரம் அப்படி மைக்கை பிடிச்சி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லலான்னு பார்த்தா வெறும் சேரு, ஃபேனு, டியூப்லைட் தான் இருக்குது. யாருமே வரல உள்ள.
ஓகே.
என்னென்ன அட்ரஸ் பண்ணுறது, யார்கிட்ட பேசுறது, வெளியிலே இருக்காங்க. சரி, ஒரு பேசி 5 நிமிஷம் குரலை கேட்டப்புறம் வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இல்லை இப்படின்றார், போகலான்றார். அவன் தோண்டி உட்காந்தான், போயிடல ஹாலில் ஒரே ஆள் போகலான்றான் இப்படின்ட்டு.
ஓகே.
45 மினிட்ஸ் வெறும் ஹாலுக்கு, வெறும் எம்டி சேருக்கு பேசி நானே மனசுக்குள்ளே சிரிச்சுன்னு. அது எதுக்கு நான் பண்ணேன்னா, எனக்கு பே பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து இவர் பாட்டுக்கு பாதியில் போயிட்டான்னு சொல்லக்கூடாது. நீ வரியோ இல்லையோ, வராதது உன் தப்பு, வந்துட்டு நீ சிரிக்கலைன்னா அது என் தப்பு, நீ வரவே இல்லை. அதனால் அந்த ஒரு 700 பேர் எல்லோரும் வெளியே இருக்காங்க. அது என்ன பிளான் எனக்கு தெரியல, கேண்டிட் கேமரா மாதிரி பண்ணிட்டாங்க. வெறும் ஹாலுக்கு பேசினே இருந்தேன். ஸோ அது லைஃப்பில் இன்றைக்கி நினச்சா கூட அது ஒரு மென்டல் டஃப்னஸ் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போது ஒரு 3 months later கோயம்புத்தூரில் ஒரு ஷோக்கு என்ன பண்ணார், என் ஃப்ரெண்டு வந்து என் பேர் ரெக்கமெண்ட் பண்ணார். அப்போது வந்து அந்த ஷோக்கு அவங்கெல்லாம் இல்லை, எவனுமே போகலாம் அவன் ஷோக்கு, அவனை போய் கூப்பிட்றீங்களேன்ட்டாங்க. இவங்க வராது என் தப்பு கிடையாது அப்படின்ட்டாங்க. அவர் என்ன சொன்னார், பர்சனலாக நான் எடுத்துக்கிறேன் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை, நான் பே பண்ணுறேன், அந்த ஷோ ஹிட் ஆச்சுன்னா நீங்கள் ரீஎம்பர்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன்னாரு. அதில் போய் அதிரடியாக ஒரு 3/4 மணி நேரம் பயங்கர விசில் கிளாப்ஸ் அந்த ஷோ. அப்படியே வந்து கட்டிண்டார். உன்னை நம்பி ஜெயிக்கிற குதிரைன்னு சொன்னால் கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஹியூமர்லேயே கூட சவால் வரும் ரொம்ப சீரியஸாக. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்.
ஸோ இந்த கேள்வி உங்ககிட்ட தான் கேட்கணும் சார். ஏன்னா மாஸ்டர் ஆஃப் ஹியூமர் அப்படிங்கும்போது ஹியூமரை வந்து டீச் பண்ண முடியுமா?
எல்லாரும் இந்த கேள்வி, நம்ம ஊரில் ஏதாவது ஒன்று பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வராது, அது எப்படி வரும், அதெல்லாம் பிளட்லேயே இருக்கணும், லிவர்லேயே இருக்கணும், கிட்னிலேயே இருக்கணும் ஹியூமர். கொள்ளு தாத்தாலும் ஜோக்கச்சுனே இருக்கணும், இல்லாட்டா உனக்கு வரவே வராது. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், என்றைக்கான மயில் போய் பிரபுதேவாட்ட கேட்டுதா, எனக்கு தயவுசெய்து டான்ஸ் ஆட சொல்லுங்க, கற்றுக் கொடுங்க, மழை வரைச்சே தான் நான் ஆடுவேன்றாங்க, நார்மல்லையும் நான் ஆடணும்னு கேட்டுதா? சின்ன குயில் சித்ராட்ட குயில் என்னைக்கா போய் கேட்டுதா எனக்கு பாட்டு சொல்லித்தாங்கன்னு? இல்லையே, அதெல்லாம் வருது இல்லை. குழந்தை எப்படி அழுது பிறந்த உடனே டிவி சீரியல் பார்த்துட்டு அழுதா? இல்லையே, அது அழுது அவ்வளோதான், அப்புறம் ஒரு நாள் சிரிக்குது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே மைண்டை பிளாக் பண்ணிடுறோம், வராது வராதுன்ட்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கன்றேன். உங்களுக்கு இப்போ கவுண்டமணி, செந்தில், வடிவேலு பார்த்து சிரிக்கிறீங்க, மிஸ்டர் பீன், டாம் அண்ட் ஜெரிக்கு நீங்கள் சிரிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ புரிஞ்சு தான் சிரிக்கிறீங்க. உங்களை சிரிக்க வைக்கிறதுனால ஏதோ ஒன்று இருக்குது உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு, அதில் என்ன இருக்குன்றது நீங்கள் யோசிச்சு தான் சிரிக்கிறீங்க, சும்மா சிரிக்கல. தனியாக சிரிச்சினே போனீங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும். அப்போது சிரிக்க தெரியும்னா உங்களுக்கு ஹியூமரை ரசிக்க தெரியும், ஹியூமரை ரசிக்க தெரியும்னா ஹியூமர் கற்றுக்கலாம், அதை சீரியஸாக எடுத்துக்கல, அவ்வளோதான். ஹியூமர்ன்றதால சீரியஸாகவே எடுத்துக்கல. வாழ்க்கையில் இப்படி கண்ணாடி கைட்டு சொல்லுவாங்க, நகைச்சுவைன்றது எவ்வளோ முக்கியம் வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு அது அதோட அடுத்த ஸ்டெப் போக மாட்டாங்க. ஜட்ஜஸ்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முதல் ஹாஃப் ரொம்ப நல்லா பண்ணீங்க, பட் அந்த இன்னும் கொஞ்சம் நீங்கள் அப்படின்னு உங்களை தவிர நீங்கள் என்ன பண்ணால் நல்ல ஹியூமர்ஸாக ஆகலான்றது யாரும் சொல்ல தரல. ஸோ நான் என்ன டிசைட் பண்ணேன், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன ஈவெண்ட் நடந்தாலுமே இது எப்படி ஹியூமரஸாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்றது அந்த தாட் ப்ராசஸை சொல்லித்தரலாம், right from school, college, corporates எல்லாருக்குமே. அப்போது நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு டாக்டரும் ஒரு மெடிசனும் இருக்காங்க, லைட்டாக எடுத்துக்கோன்றோம். எப்படி லைட்டாக எடுத்துக்க முடியும் ஹியூமரே இல்லாமல்? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் பீரியடில் பாருங்களேன், அங்கேருந்து வருவாங்க, தெரியுமா அப்படின்வாங்க. நீங்கள் இல்லை என்ன அப்படின்ட்டீங்கன்னா செத்துருவீங்க அங்கேயே. என்கிட்ட வந்து தெரியுமா அப்படின்னு, ஆ தெரியுமே அப்படின்னு. என்ன தெரியும்? இல்லை தெரியாது. தெரியும்னா தெரியாதுன்றது தெரியும். அதே மாதிரி கோவிட்டில் உள்ளே போயிட்டீங்கன்னா வந்துட்டா ஃபஸ்ட்டு அலோலாம் கிடையாது, வந்துட்டா நம்ம ஓ கோவிடை பற்றி கேட்குற நம்மளுக்கு, ஆ இல்லை இல்லை வரல, பார்த்துக்கோ வந்துடும், வந்துட்டு அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோ, மறுபடியும் வருதான். இல்லை இல்லை எனக்கெல்லாம் வராது, நான் எல்லா ப்ரிகாஷனும் எடுத்துட்டேன், எங்கள் சித்தப்பா இப்படி தான் சொன்னார், திடீர்னு ஒரு நாள் போட்டார் அப்படின்னு உங்களை பயமுத்தினே இருப்பாங்க. அதனால் ரியல் லைஃப்பில் நிறைய ஹியூமர் இருக்குது. உங்களை சீரியஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதை மீறி நீங்கள் ஹியூமரை வச்சுருந்தீங்கன்னா அவங்கள மொக்கையாக்கலான்ற அதை நீங்கள் கற்றுக்கணுன்ற.
எஸ், இல்லை உண்மைதான் சார். ஏன்னா இப்போ உண்மையாகவே ஜாலியாக தான் இருப்போம். யாராவது வந்துட்டு என்னப்பா ஜாலியாக இருக்கியா அப்படின்னா உடனே டென்ஷன் ஆயிடும்.
ஆமாம், சுனாமி பீரியட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுனாமி வந்து இல்லை 2004ல் எங்கே நான் போனாலும் இல்லை தண்ணி வருதான், தண்ணி வருதான், எங்கள் குழாயிலையா சார்?
இல்லை இல்லை தண்ணி எது சுனாமி வருதான், கரெக்ட் சார், லஸ்ஸுக்கிட்ட வந்தது, you turn போட்டார் சார், ஜென்ட் அப்படி போயிடுச்சு சார்னு. ஏன்னா அவங்க சொல்ல வரதே மறந்துடும். என்கிட்ட சீரியஸாக ஷேர்ஸ் வந்து ரைட்ஸ் இஷ்யூ வராங்க, டிவிஎஸ் இது ஹோண்டா வந்து எந்த ஷேர்ஸ் வராங்க, போனஸ் ஷேர்ஸ் அப்படின்னு பேசினே இருப்பாங்க. சார் ஷேர் ஆட்டோ வருதா சார் அப்படின்னு அப்படி பார்ப்பான் ஒருத்தர் ஒருத்தர், பைத்தியம் போல இருக்குன்னு என்ன பார்ப்பான். எனக்கு அது போகிறோம், ஏன்னா உன் டாபிக் நீ மறந்துடுவேன். அதனால் இந்த சீரியஸாக பேச வந்தாலே ஏதாவது ஒரு ஜோக் அடிச்சிடணும்.
ஸோ அப்படியே லைஃப்பை வந்து மூவ் பண்ணி போகலாம்.
அப்படி தான் போகணும். இல்லைன்னா பைத்தியம் ஆகிடுவீங்க நீங்கள், டென்ஷனாக இருந்தீங்கன்னா.
எஸ் சார். இல்லை, அப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு ஹியூமரை லேர்ன் பண்ண முடியும், டீச் பண்ணவும் முடியும் இல்லையா சார்? அப்போது இந்த நம்ம ஃபாரினர்ஸ் கம்பேர் பண்ணி பேசும்போது சொல்லுவாங்க, இந்த ஏ கிளாஸ் பி கிளாஸ்ன்னெல்லாம் பிரிக்கும்போது இந்த ஏ கிளாஸ் ஆடியன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து அப்படி ரொம்ப காமாக இருப்பாங்க. என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் அவ்வளோதான் இருக்கும், அந்த ரியாக்ஷனே இருக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? எஸ்,
இருக்கும் சில பேர். இப்போ நான் பார்த்த வரைக்கும் மலையாளிஸ் வந்து அவங்க பயங்கர பிரில்லியன்ட், சூப்பர் பிரில்லியன்ட். பட் அவங்க அவ்வளோ ஈஸியாக சிரிக்க மாட்டாங்க. அவங்க ஒரு டெரிஃபிக் ஜோக்காக தான் சிரிப்பாங்க. தெலுங்குவில் வந்து மசாலா ஒரு சாதா ஜோக்கெலாம் சிரிப்பாங்க. பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். சூப்பர் ஃபாஸ்ட்டாக போகும் தெலுங்கு படங்கள்லாம். எனக்கு ரியல் லைஃப்பில் நான் சிரிக்கவே வேணாம், யாராவது வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் அடிப்பாங்க. அன்றைக்கி சிஎஸ்கே தோற்றுருக்கும் முந்தின நாள், இல்லை இந்தியா பேடாக ஆடின்னு இருக்கும். நான் சாப்பிட்டுனே இருப்பேன், பின்னாலும் ஒருத்தன் முதுகில் வந்து அடிப்பான் பொட்டுன்னு. இப்படி பார்த்தா இல்லை என்ன ஆடுறாங்க அவங்களாம், வீட்டுக்கு போக சொல்லுங்க. யார் என்ன ஆடுறாங்கன்னா பரதநாட்டியமா என்னத்தை பேசுகிற நீ, உனக்கு புரியுதா நீ என்ன பேசுகிறேன்னு? இந்தியா சரியா ஆடலையாம், சிஎஸ்கே சரியா ஆடலையாம், எல்லாரும் வீட்டுக்கு போகணுமா? அது என்கிட்ட சொல்கிற, அவங்ககிட்ட போய் சொல்லு. அப்போ திடீர்னு மேட்ச் கொடுத்து ஃபோன் பண்ணி என்ன இப்படி ஆடுறாங்க சார், இங்கே ரிமோட் கண்ட்ரோலில் அவங்க பேட்டிங் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது சார், நீங்கள் பார்க்குற அதே மாதிரி டிவியில் நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது கோச்சுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சொதப்பினார்னா பிளேயர் சொதப்புவாங்க, தெரியாது. அது மாதிரி எல்லாரும் பர்சனல். நான் ஆஃபீஸை போகல, மூட் அவுட், சிஎஸ்கே ஓத நான் போகல ஒரு 2 days. யாருக்கு லாஸு? நாளைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தோனி டோலோ 650 அனுப்புவார். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்படி தெர்மாமீட்டர் வச்சு இப்படியே பார்த்துன்னு இருப்பாங்க. எதுக்கு இவ்வளோ சீரியஸாக என்ன இருக்கீங்க? உங்கள் லைஃப், உங்கள் மூமெண்ட்ஸு, யாருக்கும் ஏதோ நடந்துட்டு இப்படி சீரியஸாகவே இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் மைனஸ் ஆகினே போகுது. ஸோ நீங்கள் சரிங்க ஜாலியாக, நீங்கள் ஜாலியாக இருங்க.
நம்ம ரியல் லைஃப்ல பார்க்கக்கூடிய கேரக்டர்ஸ் அப்படின்றது பயங்கரமா நம்மளையே அதிசயிக்க வைக்கக்கூடிய ஆட்கள் உண்டு இல்லையா சார்?
ஐயோ எனக்கு இதே தான் லைப்ரரி, உலகமே லைப்ரரி. புக்கெல்லாம் படிக்க மாட்டேன். உங்களை பார்ப்பேன், உங்கள் மேனர்ஸும் பார்ப்பேன். இவர் என்ன பண்ணுறாரு டிராஃபிக்கில் எப்படி பார்த்துனே இருக்கிறது, யார் யார் என்னென்ன பண்ணுறான். மொத்த வழி இதில் சிக்னலில் பெட்ரோல் டேங்கில் தாளம் போட்டுக்கினே இருப்பான். திடீர்னு கேங் அப்படின்வான். நீங்கள் திரும்பி பார்த்தோன்னா வேற எங்கேயோ பார்ப்பான். ஒரு சின்ன குஷி, பார்த்தியா டென்ஷன் ஆகிட்டார் பார்த்தியா. அதனால இதெல்லாம் சொரணையே இருக்கக்கூடாது.
இந்த பஸ்ல போகும்போது டாட்டா காமிக்கிறது தெரியாதவங்க.
பஸ்ஸில் டாட்டா, பஸ்ஸில் பிடிக்கும் வந்து துப்புவான், புகையில கொத்தா வந்து ஒரு ஷர்ட்டில். ஆஃபீஸுக்கு போனால் எங்கே எனக்கு ஷர்ட் டிசைன் சூப்பராக இருக்கேன்னுவான். அதுக்கும் கவலைப்படக்கூடாது. ஸோ எல்லாம் எங்கே போனாலும் கேரக்டர்ஸ். இப்போ என் குரூப்லேயே ஒரு 40-45 கேரக்டர்ஸ் இருக்குது ஸ்டாண்டப் காமெடியில் சொல்லுவேன். ஒரு கேரக்டர் வந்து கோயாங்கோப்புன்னு ஒரு கேரக்டர், கோயாங்கோப்பு.
கோயாங்கோப்பு.
ஏன்னா அசட்டு கேள்வி, நம்ம எக்ஸ் ஜோக்குன்னா சொல்லுவோம்.
ஓகே. ஆ.
அது மாதிரி கேட்குற கேள்வி பார்த்தாலும் இரிட்டேட் ஆகும். மேரேஜை பற்றி பேசிட்டு இருப்போம், அங்கேயும் வர வேண்டியது.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? இல்லை லவ் மேரேஜ், இவங்க அப்பா லவ் மேரேஜ், அம்மா அப்படின்வான். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பார்க்குறது. ஏன்னா அப்பான்னு சொல்கிறேன் அம்மான்ற. அதே மாதிரி சத்யராஜ் என்ன ஹைட்டு, நின்றுட்டு கட்சியா படுத்துட்டு கட்சியா அப்படின்வான். பட்டுன்னு ஒரு கேள்வி கேட்டுருவான். டெண்டுல்கர் ஃபேனு, நாடா ஆடுறான் டெண்டுல்கர்னா, அதாம்மா ஸ்லோ மோஷனில் பால் மெதுவாக வருதுல்ல, அதுலேயாவது பார்த்து ஆடுக்கலாம்ல அப்படிமா. ஸோ இது ஆஹா, இது ஒரு பிராண்டு, இது ஒரு கேரக்டர், எல்லாத்தையும் தப்பு தப்பாக கேள்வி கேட்குறது. ஸோ இப்படி மெட்ராஸ் பாஷை அந்த பக்கத்தில் நான் மாமே யார் தத்தா டிவியில் சிரிப்பு காட்டுவார் அவர் தான்டா, மொக்கடா ஏதோன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பக்கம் சிரிப்பு. ஸோ இப்படி லைஃப்பில் வர ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து இல்லை அவங்க ட்ரெய்ட்ஸை வாட்ச் பண்ணுறது, அவங்க மேனரிசம்ஸ், அதை பார்த்தாலே செம்ம சிரிப்பு வரும்.
சார், நடிப்புக்கும் இதே ஃபார்முலா தானே சார்? ஒருத்தவங்களுடைய கேரக்டர்.
ரொம்ப ஈஸி உங்களுக்கு ரொம்ப ஈஸி.
எஸ்.
நாளைக்கு ஒரு கண்டக்டர் ரோல் கொடுக்குறான்னு வச்சுக்கோ. நான் ஒரு ஷார்ட் டெம்பர்ட் கண்டக்டர் பார்த்தேன் திருப்பதி போகிற வழியில். அந்த ஆள் என்ன அளவுக்கு டென்ஷனாக இருக்கான்னா, டிக்கெட்டு வாங்கிட்டீங்களா இல்லையா, சொல்கிறேன் கட்சியாக சொல்கிறேன், வாங்கலன்னு வச்சுக்கோ மிரட்டினுங்க அது வில்லன் மாதிரி. ஒரு வாட்டி என்னாச்சு, ஊத்துக்கோட்டை கிட்டக்க வருது, ஊத்துக்கோட்டையில் 10 நிமிஷம் நிற்கும் வண்டி. போனோமா இட்லியை வாயில் போட்டுக்கணுமான்னு வரணும், 15 நிமிஷம் ஆகி நீங்கள் போய்கினே இருப்பேன் அப்படின்னு உடனே அவன் காது வழியெல்லாம் சாப்பிட்றான் இட்லியை. அச்சு புச்சுன்னு ஓடி வந்தான் பாரு, ஓடி எனக்கு ஒரே சிரிப்பு. பார்த்தா ஷார்ப் நோஸ் துப்பறியும் சாம்பு மாதிரி இருக்கான், கோவம் வருது அவனுக்கு எல்லாரும் பார்த்தாலும். அப்புறம் வந்துட்டாங்க, பயந்துன்னு வந்துட்டானுங்க. இட்லி சாம்பார்லாம் வாயில் வச்சுன்னு ஓடி வரானுங்க எல்லாரும். எங்கேயா பஸ் ஏற்றுற போகிறோம், டிரைவரை எட வண்டியே அப்படின்னு எடுத்தான் பாருங்க. இந்த வண்டி கொஞ்சம் தூரம் போகிறதுல ஒரு மெடிக்கல் ரெப் மாதிரி ஒரு டையெல்லாம் கட்டின்னு இவன் ஷார்ட் டெம்பர் இருந்தாள். அந்த இடத்துல ஒத்தையடி பார்த்த மாதிரி ரோடு ஒன்று போகுது. இவரில் கண்டக்டர், அது ஒரு ரோடு போகுது இல்லை, அங்கே கொஞ்சம் நிறுத்த சொல்ல முடியுமா? அவரில் அட்ரஸ் கொடுக்குறியா, வீட்டு மாடியில் விட்டு போயிட்டா அப்படின்னாரு. ஸோ இந்த கேரக்டரை பார்த்துப்பேன். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டக்டர் ஒரு ஷார்ட் டெம்பர், வடிவேலு அந்த ஃப்ரெண்ட்ஸில் பெயிண்டிங் அதில் கோவம் வரும்ல அவருக்கு, ஆணியே புடுங்கணும் இந்த கேரக்டர். நாளைக்கு போய் இதெல்லாம் நமக்கு ரெஃபரன்ஸ், ஸோ ஈஸியாக வரும். நாளைக்கே இந்த ஹியூமர்னால என்ன ஆகுது, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, வேறு வேறு டேபிளில் எல்லா டேபிளும் ஆக்கிபைட்டு உங்களுக்கு எந்த டேபிளில் உட்காருதுன்னு தெரிலன்னா நீங்கள் இந்த இதெல்லாம் மைண்டில் போச்சுன்னா உங்கள் முகத்தை வச்சே கண்டுபிடிப்பீங்க. ஏய் வேணாம், இது தோசையை கடிக்கிறதை பார்த்தாலே எரிச்சு துப்பும் போல இருக்கு நம்ம மேலே, இந்த ஆள் பதிலே பேச மாட்டான் போல இருக்குது, இந்த டேபிள் கொஞ்சம் பரவாயில்ல கலகலப்பு. ஸோ இவ்வளோ சைக்காலஜி இன்வால்வ்டாக இருக்குது ஹியூமரில் டே டு டே லைஃப்பை பார்த்துனே இருந்தீங்கன்னா. அப்படி தான் நான் தெரிஞ்சுக்கிறது. ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது ஒரு செலிப்ரிட்டியை பண்ணணும்னா நேராக போய் எப்படி சார் இருக்கீங்க, நான் நல்லா இருக்கேன்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள்? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், நான் தான் ஆக்சுவலாக நல்லா இருக்கேன், இது எவ்வளோ வாட்டி சொல்லிட்டு இருப்பீங்க. அப்போது அவரோட பர்சனலாக இப்போ அஜித் வராரு, பர்சனலாக உங்கள் கிளாஸ் இது சூப்பராக இருக்குது, உங்களுக்கு இந்த ஸ்டைல் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் நல்லா இருக்குன்னு பேசிட்டோம்னா அஜித் ஆஸ் அ ஃப்ரெண்டு நீங்கள் செட்டுக்குள்ளே போகிறீங்க. அப்போ போகும்போது இன்டர்வியூ வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கேரக்டர்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹியூமர் அதுலேருந்து தான் வருது. ஹியூமர் பயங்கரமாக டெவலப் ஆகும் கேரக்டர்ஸ் வாட்ச் பண்ணிங்கன்னா.
ஸோ அதை வந்து வெறுமனே அப்சர்வ் பண்ணிக்கிறது மட்டும்தானா சார், இல்லை ஹிண்ட் எடுத்துக்கிறது அந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் உண்டா?
இது இப்போ ஸ்டாண்டப் காமெடிக்கு இப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி சொல் தருது, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே. ஆ.
ஒரு பேரர் ஒருத்தர் ஷார்ட் டைம் இதே மாதிரி கோவமாகவே இருப்பார். என்கிட்ட ஒரு நல்லா பேசுவார், என்ன சுரேஷ் என்ன நான் கூட காலியாக இருந்தேன், நாட்டில் எல்லா நாயும் விரதம் போல இருக்குது, எதுவுமே தின்னாது போல இருக்குது அப்படின்னு சொல்லுவார். எல்லா டேபிளும் காலியாக இருக்கும். இவர் சொல்லி முடியும் போது அவங்க ஒரு காரில், ஒரு பெரிய காரில் 15 பேர் இறங்குவாங்க சாப்பிட்றதுக்கு. ஏ வந்துட்டாங்களே, வந்துட்டானுங்க பண்ணி குட்டி போட்ட மாதிரி. அவன் கேட்பேன், உனக்கு இன்னும் ரெண்டுமே கோவமாக இருக்குது, ஆள் வரலைன்னாலும் கோவமாக இருக்குது, வந்தாலும் கோவமாக இருக்குது. ஸோ இது ஒரு கேரக்டர். தோசை திருப்பி கேரக்டர்னு ஒன்று இருக்குது. உங்களால் அந்த மாதிரி ஆளுங்களை டேக்கிலே பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் மாற்றி பேசினே இருப்பாங்க. ஒருத்தர் அப்படி சோகமாக உட்காந்தாரு, போயிட்டு என்ன சார் அப்புறம் என்ன இப்படியே வச்சுன்னு மூஞ்சியை, என்ன டம்ம மூட விட்டா என்ன, காரு புதுசு வாங்கினேன், கரெக்டாக மரம் அது மேலே விழுந்துருச்சு. ஓ அப்படியா, ஐயோ ஐயோலாம் இல்லை, இன்சூரன்ஸ் இருக்குது. ஓ இன்சூரன்ஸ் இருக்கா? இருக்கு, இன்சூரன்ஸ் பணம் வரணுமே. ஐயோ அது கஷ்டம் இல்லை. என்ன கஷ்டம், ஆள் தெரிஞ்சால் வந்துட போகிறது. ஓ ஆள் தெரியுமா, ஆள் தெரிஞ்சால் நீங்கள் வாங்கிடுவீங்களா? அப்போது நம்மளே இல்லை, ஐயோ எதுக்குடா இந்த ஆள்கிட்ட பேச்சு குத்தம், எதை கேட்டாலும் தோசை திருப்பி திருப்பி. கிட்டத்தட்ட என் ஒய்ஃப் வந்து அவன் அந்த டைப் தான். நைட் என்ன பண்ணி வைக்க, என்ன சாப்பிட்ற அப்படின்வா டின்னருக்கு. அதாவது என்ன இருந்தாலும் ஓகே, டயர்டாக இருக்குது, பேசாமல் ஹோட்டல்லையே சாப்பிட்றேன் அப்படின்வா. சரி சரி போட்டுக்கு போவேன். ஓ ஹோட்டல்லையா, சரி நான் சாப்பிட்றேன். எதுக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு வயிற்று கெடுத்துக்கிற, வீட்லேயே சாப்பிட்றேன். ஓ நீ மீன் ஹோட்டலில் வாங்கின்னு வீட்டில் வந்து சாப்பிட சொல்கிறியா? இல்லை இல்லை அது எதுக்கு, அது ரொம்ப ஆறிட்டோம், நானே பண்ணிடுறேன். இல்லை டயர்டு பண்ண வேணான்னு. இல்லை பண்ணிடுறேன். சரி பண்ணு, என்ன சாப்பிட்றேன்? தோசை. நேற்று தானே சாப்பிட்ட தோசை போச்சு, அது போச்சு. சரி அடை, அடை எவ்வளோ அடை பண்ணிட்டோம்? 2 அடை பண்ணுறியா? 2 சாப்பிடுவேன், எப்படி போகிறோம் சார்? 4 பண்ண, 4 சாப்பிடுவேன். அப்போது நான் ட்ரம்மில் நீ அடமாவை வச்சிரு, நான் அப்படியே குடிச்சிடுறேன். அது மாதிரி இது ஒரு கேட்டகரி. என்ன பேசலும் மாற்றி மாற்றி. அது இது அப்படியே பார்த்தேன். மொஹிந்தர் அமர்நாத் ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார், அவர்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் அப்படியே, sir I think they're all mentally tired, they're not in a position to play in the next day. Yeah, you come to the professional level, national level, you must learn to play even if there's a match overnight every day. Yeah, correct, that's right, that is only real toughness, isn't it? Yeah, but the physique is not your servant, you need a day's rest. அதுதான் நான் முதல்ல சொன்னேன். அது மாதிரி இது ஒரு மாற்றி மாற்றி இது இந்த மாதிரி கேரக்டர்ஸை பார்த்து பார்த்து தான் ஹியூமரே வளருது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebration begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.